என்னோட நேம் என்னோட நேம் கவிதா. கவிதா.
சுடுது சுடுதுங்கிறேன்.
சுடுதா? சொரியணுமா இருந்துச்சு.
அழுக்கெல்லாம் படல, சும்மா அதை அழுக்கினா எனக்கு அழுக்கா இருக்கு.
என்னோட பேர் கவிதா, நான் கவின்னு கூப்பிடு.
ம்.
ஐயோ சாமி, உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி கூப்பிடலாம், சரியா? சரி, என்ன பண்ற சார்? என்ன பண்றாங்களோ? என்ன சாமி? ஹாய்ங்கண்ணா, வணக்கம். அவங்க தான் காய் கடை வச்சுருக்காங்க, வெஜிடபிள்ஸ் அவங்க தான் வச்சுருக்காங்க. என்ன சாமின்னா முரளி கிருஷ்ணாவா? ஆண்டி ஹாய். ஹாய்ப்பா, வணக்கம். நாளைக்கு என்ன சாப்பாடுன்னு கேட்டேன். குழம்பு குழம்பு மறந்துட்டீங்க போங்க. ஆமாம், ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால கொஞ்சம் மறந்துட்டேன். டுடே என்ன சமையல்? இன்னைக்கு வெண்பொங்கல்ப்பா. நலம், நீங்கள் நலமா? ரொம்ப நாள் ஆனோடனே கொஞ்சம் மறந்து போச்சுப்பா. ம், சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா?
அழுக்கு படுது.
கறி எடுத்து வச்சுட்டு வரும் பார்த்தீங்களா? கறி
சரி, வெங்காயம் போடுங்க. எனக்கு அதே எங்கே போடுங்க.
எடுத்து வச்சுட்டு காலையில் குழம்பு வச்சு வச்சுட்டு போகிறேன்.
ஆ
சாப்பாடு மத்தியானம் வந்து வச்சுருக்கேன். ஆ,
ஆ
பேசி உங்கள் முகம் பார்க்கவில்லை எனக்கு. நீ பேசியிருக்க எங்கள் முகம் பார்க்கவில்லையா? இது நல்லா பாருங்க முகம். லைக் டன், லைக் போட்டாச்சா? ரொம்ப நன்றிப்பா. இப்போ தெரியுதா? தெரியுது தெரியுது. தூங்க போறேன். ஓகே ஓகே ஓகே, போய் தூங்குங்க. பாய். நானே தூங்கத்தான் போறேன். அவனுக்கு.